மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேமியா உப்புமா மேக்கிங். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வெங்காயம் நடுக்கு வாட்டில் பொடியாக அறுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் நமக்கு போதுமான அளவுக்கு உப்பு, கடலை எண்ணெய், தேவையான அளவுக்கு தண்ணி, சேமியா. இதுதான் நமக்கு தேவை. இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து எடுத்துருக்கிறேன். அடுத்து கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துடலாம். அதோட பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தீ வந்து குறைவாகவே வச்சு நம்ம இதெல்லாம் செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அறுத்து வச்சிருக்கிற வெங்காயம் வெங்காயம் வதங்கினதும் கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு துவட்டு துவட்டிட்டு நான் நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இரநூறு எம்எல் டம்ளரில் அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து போதுமான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் நாலு பேருக்கு தேவையான சேமியா உப்புமா ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு போதுமான அளவுக்கு உப்பு.
இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சேமியா வந்து அதோட ஆட் பண்ணிடலாம். பொதுவாக சேமியா உப்புமா மேக்கிங் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ஆனால் வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும் இந்த சேமியா இந்த மாதிரி செய்யும்போது. பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. நல்லா கொதித்ததும் நம்ம வந்து சேமியா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து போதுமான அளவுக்கு உப்பு இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் போட்டது போதுமான அளவுக்காக இருக்குது உப்பு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதோட சேமியாவை வந்து ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து சேமியா ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் போல் வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கீழெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா சிம்மில் வச்சிடணும். ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நாலஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னாலே போதும். அதுக்குள்ளவே நல்லா ரொம்ப சிம்மில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு மூடி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், சூப்பரான ஒரு உப்புமா, அருமையாக இருக்குது. ரொம்ப வாசனையாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து இதை நம்ம சர்வ் பண்ணும்போது சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அருமையான ஒரு சேமியா உப்புமா வந்து காலையில் ரெடி பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அருமையான டிஃபன் ஐட்டம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். Thank you thank you friends.